அண்ணாமலையும் அண்ணா போற்றே.
ஃபர்ஸ்ட்ல இருந்து, ஃபர்ஸ்ட்ல இருந்து, ஃபர்ஸ்ட்ல இருந்து.
காவாய் கனக திரளே போற்றே. இந்த ஆலயத்தை அப்பாவின் நாமம் வந்து வேதபுரீஸ்வரர், அம்மாவின் நாமம் பாலகுஜலாம்பாள். பாலகுஜலாம்பாள் அம்மா உடனுறைய வேதபுரீஸ்வரர். யமபயம் போக்கக்கூடிய ஆலயம் இது. திருவெண்ணெய்நல்லூர் பக்கத்துல ஏமப்பூர் என்ற ஒரு ஊரில் உள்ளது. கிராமம் இது. பழமையான ஆலயம் இது. பழமையான எந்த காலத்து பழமையான ஆலயம். இப்பதான் புதுப்பிக்கப்பட்டு குடமுழுக்கு நடந்தது. 48 நாள் மண்டல பூஜை கூட முடியலன்னு நினைக்கிறேன். அனைவரும் யம பயம் உள்ளவங்க, எனக்கு தீரா நோய் இருக்கிறவங்க, ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்க, என்னுடைய பிரச்சனை தீர்த்து வைக்குங்க, என்னுடைய கணவரை காப்பாத்துங்க, என்னுடைய மனைவியை காப்பாத்துங்க, என்னுடைய பிள்ளையை காப்பாத்துங்கன்னு நினைக்கிறவங்க யம பயத்தை போக்கக்கூடிய இந்த ஆலயம். அங்கங்க எங்கெங்கேயோ போய் நீங்க வந்து செலவு செய்த விட்டுட்டு இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை வந்து யம பயத்தை போக்கி யமனே விரட்டடிக்கக்கூடிய நந்தி இங்க போனதும் நிக்கிறார், நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறார். யமனையே அடிச்சு விரட்டுற நந்தி இருக்கிறார். இந்த ஆலயம் அவ்வளவு சிறப்பு பெற்ற ஆலயம். இந்த பதிவு பார்க்கறவங்க அனைவரும் இந்த ஆலயத்துக்கு திருவண்ணாமலை பக்கத்திலே உள்ளது, ஏமப்பூர் என்ற ஒரு கிராமத்தில் உள்ளது. அனைவரும் வந்து ஆலயத்தில் தரிசனம் செய்யும்படி உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.